அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த வீடியோ யாருக்குன்னா, வருகின்ற பத்தொன்பதாம் தேதி நடைபெற இருக்கின்ற பாராளுமன்ற பொது தேர்தலில் வாக்களிக்க போகும் இஸ்லாமிய பெருமக்களுக்காக. எனதருமை இஸ்லாமிய பெருமக்களே, என் சகோதர சகோதரிகளே, உங்ககிட்ட நான் சொல்ல வர விஷயம் ஒன்னே ஒண்ணுதான். இந்த முறை இந்த இந்த பாராளுமன்ற பொது தேர்தலில் நாம வந்து சரியா வாக்களிக்கலன்னா நம்ம வாக்களிக்க போகும் ஒரே கடைசி தேர்தலும் இதுதான். நாம் சுதந்திரமாக இந்த இந்திய திருநாட்டில் வாழப்போகும் கடைசி மாதங்களும் இதுதான் அப்படிங்கறத நல்ல மனசுல வச்சுட்டு வாக்குச்சாவடிக்கு போங்க. குடியுரிமை திருத்த சட்டம் என்ற அந்த சட்டம் அமுல்படுத்தியாச்சு. நம்ம கழுத்துக்கு மேல கத்தி தொங்கிட்டு இருக்கு. எந்த நிமிஷம் வேணாலும் அந்த கத்தி நம்ம கழுத்து கீழே இறங்கி நம்மள அறுக்க காத்துக்கிட்டு இருக்கு. அதற்கு சில மாதங்கள் தான் நடுவுல இருக்கு. நம்ம என்ன முடிவெடுக்க போறோம், யாருக்கு வாக்களிக்க போறோம் என்றதை பொறுத்து தான் நாம இந்த நாட்டுல இந்த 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 இந்திய திருநாட்டுல நாம நம்ம சொத்துக்களை இழந்தோம், நம்ம உயிர்களை பலி கொடுத்தோம், எத்தனையோ குடும்பங்கள் அழிஞ்சு எத்தனையோ உயிர்கள் தியாகம் செஞ்சு நாமும் பங்கெடுத்து வாங்கி கொடுத்த இந்த சுதந்திர இந்தியாவுல நம்ம வாழ போற கடைசி நாட்கள் இந்த சில மாதங்கள் மட்டும்தான். இந்த முறை இந்த முறை நாம இந்த பாராளுமன்ற பொது தேர்தலில் நாம் யாருக்கு வாக்களிக்க போறோம் அப்படிங்கிறது மிக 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 முக்கியமான ஒரு மிக மிக முக்கியமான மிக அவசியமான ஒரு விஷயம், ஒரு தேர்தல். இந்த தேர்தல் நடைபெற இருக்கின்ற பாராளுமன்ற பொது தேர்தல். நிச்சயமாக மக்களே, இங்க என்ன தமிழ்நாட்டுல என்ன பிரச்சனை, இங்க ஒண்ணும் பிரச்சனை இல்ல அப்படின்னு நினைச்சீங்கன்னா அது மிகப்பெரிய தவறு, மிகப்பெரிய முட்டாள்தனம். இங்க மும்முனை போட்டி நான்முனை போட்டி எல்லாம் கிடையாது, இருமுனை போட்டி தான். ஒரு முனை ஒரு ஒரு கூட்டணி இந்தியா கூட்டணி, பாசிசத்தை எதிர்க்கின்ற ஜனநாயகத்தை காக்கின்ற நம்மை போன்ற இஸ்லாமிய பெருமக்களுக்கு தோளோடு தோள் நிற்கின்ற இந்தியா கூட்டணி, திமுகவின் கூட்டணி கட்சிகள் இணைந்த இந்தியா கூட்டணி. இன்னொன்னு அதிமுக தேமுதிக ஒரு கூட்டணி, பாமக பாஜக மற்றொரு கூட்டணி. இது வந்து வேற வேற அணி, வேற வேற கூட்டணி, வேற வேற நபர்களுக்கு நம்ம வாக்களிக்க போறோம் அப்படின்னு நம்ம இஸ்லாமிய மக்கள் நினைச்சீங்கன்னா அது மிகப்பெரிய முட்டாள்தனம். அதிமுகவும் தேமுதிகவும் பாஜகவும் பாமகவும் அனைத்துமே ஒரே கூட்டணி தான், ஒரே அணிதான். நம்மை ஏமாற்றுவதற்காக, முக்கியமாக இஸ்லாமிய மக்களை ஏமாற்றுவதற்காக, சிறுபான்மையினரின் வாக்குகளை பெற வேண்டும் என்பதற்காக அவர்கள் சூழ்ச்சி செய்து பிரிந்து கள்ள கூட்டணி வைத்துக் கொண்டு இன்னைக்கு தேர்தலை சந்திச்சிட்டு இருக்காங்க. எந்த ஒரு அந்த அணியிலையா இருந்தாலும் சரி, இந்த அணியில அதிமுக கூட்டணியில இருந்தாலும் சரி, பாஜக கூட்டணியில இருந்தாலும் சரி, ஒரு எம்பி ஜெயிச்சா கூட அந்த எம்பி பாஜகவோட எம்பி தான், அவர் மோடியை மோடியை பிரதமமாக்க போகும் எம்பி தான் அப்படிங்கறத மனசுல வச்சுக்கோங்க. அதுதான் உண்மை. இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். ஆனாலும் தெரியாமல் சில பேர் அதிமுக தனிச்சு நிக்கிறாங்க, பாஜக தனிச்சு நிக்கிறாங்க அப்படின்னு நம்புனீங்கன்னா அதை இதை விட ஒரு ஏமாளித்தனம், வேற எதுவுமே கிடையாது. நிச்சயமாக இதை மட்டும் மனசுல வச்சுக்கோங்க. கிட்டத்தட்ட தமிழ்நாட்டுல ஆறு ஆறு கோடியே சொச்சம் வாக்காளர்கள் இருக்கிறாங்க ஒட்டுமொத்தமாக. அதுல முஸ்லீம் நம்மளுடைய இஸ்லாமிய வாக்குகள் மட்டும் தொண்ணூறு லட்சம் சொச்சம். இதுல ஒரு அறுபத்தஞ்சு எழுபது பர்சன்ட் வாக்குகள் பதிவானா கூட அறுபதுல இருந்து எழுபது லட்சம் வாக்குகள் பதிவாகும். அந்த அறுபது லட்சம் எழுபது லட்சம் வாக்குகளும் ஒரே அணிக்கு திமுக கூட்டணி இந்தியா கூட்டணிக்கு விழுந்துச்சுன்னா அந்த கூட்டணி தான் ஜெயிக்கும். நாற்பதுலயும் நாற்பதுலயும் ஜெயிக்கும். இத மனசுல வச்சுக்கோங்க. இந்த நாற்பது எம்பிக்களும் நேரடியாக காங்கிரஸை ஆதரித்து நமக்கு சாதகமான இந்த பாசிசத்தை எதிர்க்கின்ற, ஜனநாயகத்தை காக்கின்ற, சிறுபான்மையின மக்களை கொன்று ஒழிக்க வேண்டும் என்று துடித்துக் கொண்டிருக்கிற இந்த பாசிச பாஜகவை அழிக்கும், அவர்களை நாட்டை விட்டு விரட்டும். ஆர் எஸ் எஸ் போன்ற தீய தீய சக்திகள் இந்த நாட்டிலிருந்து அகற்று அகற்றுவேன்னு ராகுல் காந்தி சூளுரைச்சிருக்கிறாரு. அதற்கு நாம வந்து ஹெல்ப் பண்ணணும். நம்ம ஓட்டுக்கள் மூலமா நம்ம வந்து கஷ்டப்பட்டு நம்ம சொத்து சுகங்களை இருந்து இழந்து நம்ம வந்து உயிரை பலி கொடுத்து நம்ம வாங்கி கொடுத்த சுதந்திர போர் அன்னைக்குனா இன்னைக்கு நம்ம ஓட்டின் மூலமாக நாம அளிக்க போகும் வாக்கின் மூலமாக அந்த இரண்டாவது சுதந்திரத்திலையும் நாம வெற்றி வாங்கி கொடுத்தோம்னா, வெற்றி பெற்றோம்னா நிச்சயமாக காங்கிரஸ் ஆட்சி அமைக்கும். நாம் எல்லாம் பாதுகாப்பான ஒரு இந்தியாவில வாழக்கூடிய சூழ்நிலையை அவர்கள் நமக்கு உருவாக்கி தருவார்கள். அந்த அது உருவாக்குறதுக்கு நாம உறுதுணையா இருக்கணுங்கிறத நாம வந்து சிரம் தாழ்ந்து நான் கேட்டுக்கிறேன். இன்ஷா அல்லாஹ் வருகின்ற பத்தொன்பதாம் தேதி நிச்சயமாக நம் அனைவருடைய வாக்கும் திமுக கூட்டணிக்கு விழுந்துச்சுன்னா நிச்சயமா நாம ஜெயிச்சோம். இந்த இரண்டாவது சுதந்திர போர்லயும் நாம ஜெயிச்சோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.